இந்த ஒட்டுக்கேட்பு கருவி வைத்திருக்கிறது அப்படிங்கிறது இது எவ்வளோ பெரிய விஷயமாக இப்போ பார்க்கப்படுகிறது இப்போ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில, பாமக இருக்கக்கூடிய சூழ்நிலையில?
அந்த ஒட்டு கேட்கும் கருவியை இங்கே கொண்டு வந்து வச்சு ஒட்டு கேட்டது எவ்வளோ பெரிய தவறு இல்லையா? இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி நடந்ததில்லை. ஆனால் என்னையே ஒட்டு கேட்கிற அளவுக்கு இங்கே என்ன நடக்குது, என்ன நடந்தது ஒட்டு கேட்குறதுக்கு சொல்லுங்கள். காலையில் நான் எழுந்தேன், இந்த பொங்கல் மில்லட்ஸ் அதில் செய்த பொங்கலை ஒன்று சாப்பிட்றேன். அப்புறம் 10 மணிலேருந்து இரவு வரைக்கும் இடையில கொஞ்சம் தூங்குவேன், அப்புறம் இரவு தூங்குவேன், அவ்வளோதான். சொல்லுங்கள், இதில் ஒட்டு கேட்கறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்.